வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல் சொல்ல போகிறேங்க. நிச்சயம் இது ஒரு பயனுள்ள பதிவாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்றத நம்புகிறேன். இப்போ நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்கள் கனவுல எப்பயாவது ஒரு டைம் வந்தால் கூட குலதெய்வ சக்தி உங்ககிட்ட இருக்குது அப்படின்னும், முக்கியமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து கடவுள் உங்கள் கூடயே இருக்காரு, உங்களை விட்டு விலகவே இல்லை அப்படின்றதுக்கான ஒரு அர்த்தமாகவும் இருக்கும். சரிங்களா? நிறைய பேருக்கு அடுத்தடுத்து கஷ்டங்கள் வரும், அடுத்தடுத்து பிரச்சனைகள் வரும். அந்த தெய்வங்களை நம்ம கூட இருக்காங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கூட வரும். அவ்வளோ மனசு சஞ்சலம், மனசு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறீங்க, மனசுக்கு இதுன்றீங்கன்றப்போ இப்போ சொல்கிற 5 கனவுகள் உங்களுக்கு வருது அப்படின்றப்போ நிச்சயமாக உங்கள் கூடவே சாமியெலாம் இருக்காங்க. நீங்கள் கவலவே படாதீங்க. அவங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு உங்களை இன்பத்தையும் வாரி வழங்குவாங்க. இப்போ எல்லாருக்குமே அதாவது பிறந்ததுலேருந்து இறப்பு வரையும் சந்தோஷம் மட்டுமே இருக்கணும்னு சொல்ல முடியாது, எல்லாருக்கும் கஷ்டம் மட்டுமே இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு அப்படி ஒரு பாதி இப்படி ஒரு பாதி இருக்கும். ஆனால் நம்ம முன்னாடி வாழறவங்க நிறைய பேர் சந்தோஷமாகவும் இருப்பாங்க, கஷ்டப்படுறவங்க மட்டும் கஷ்டப்பட்டுட்டே இருப்போம். இது நிறைய பேருக்கு நடக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறது நம்ம கண் கூட பார்ப்போம். எப்படி இருந்தாலும் இருக்கட்டும், தெய்வங்கள் நம்ம கூட இருந்தாங்கன்றப்போ நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் விலகும். அந்த வகையில் நான் சொல்கிற மிக முக்கியமான கனவுகள் சொல்ல போகிறேமா. உங்கள் கனவுல அடிக்கடிக்குமா எலுமிச்சம்பழம் நீங்கள் வாங்குற மாதிரி, கொடுக்குற மாதிரி, எலுமிச்சை மாலை கோக்குற மாதிரி, எலுமிச்சம்பழம் நிறைய இடத்துல இருக்கிற மாதிரி, செடியிலேருந்து பறிக்கிற மாதிரி, எலுமிச்சம்பழம் விழுந்து கிடக்கிற மாதிரி, செங்காயாக இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் சம்மந்தப்பட்ட கனவுகள் உங்களுக்கு வருதுன்னா இது நிறைய பேருக்கு வரவே வராது. அப்படி எலுமிச்சை பழம் சம்மந்தப்பட்ட கனவுகள் உங்களுக்கு வருது அப்படின்றப்போ உங்களுக்கு தெய்வ சக்தி உங்ககிட்ட அதிகமாக இருக்குது, குலதெய்வ சக்தி உங்ககிட்ட அதிகமாக இருக்குது அப்படின்றதுக்கான அர்த்தம். நிச்சயமாக உங்கள் இறைவன் உங்கள் கூடவே இருக்கார். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அவர் கையை கட்டிட்டு பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் உங்களை ரொம்ப கீழே தள்ளுற அளவில் விட மாட்டார். அதனால இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் கனவுல வந்துச்சு அப்படின்றப்போ இது ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு கனவாக பார்க்கப்படுது. இந்த மாதிரி எலுமிச்சை பழத்தை கனவுல பார்த்தீங்கன்னா இது மாதிரி நான் கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யார்கிட்டையும் மூச்சு விடவே கூடாது. வெளியில் சொன்னால் அது பழிக்காமல் போய்டும். அதனால எலுமிச்சம்பழம் கனவுல வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வாங்குற மாதிரியோ, கொடுக்குற மாதிரியோ, பார்க்குற மாதிரியோ, பறிக்கிற மாதிரியோ, எந்த வகையில் வந்தாலும், அழுகிய நிலையிலையோ, இல்லை அழுகுனது யாரோ உங்களுக்கு கொடுக்குற மாதிரியோ, இல்லை நசுங்கி போனது உங்களுக்கு கொடுக்குற மாதிரியோ, இது மாதிரிலாம் வரக்கூடாது. ரொம்ப தவறான விஷயம். நார்மலாக வந்தால் ஒரு சாமி கழுத்தில் எலுமிச்சை மழை கோத்து போடுற மாதிரி, சாமிக்கு வாங்கி கொடுக்குற மாதிரிலாம் வந்தால் ரொம்ப நல்லதுமா. சரிங்களா? இந்த கனவு மிக முக்கியமான கனவு. ரெண்டாவது ரொம்ப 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 முக்கியமான கனவு. ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சொல்ல முடியாத துக்கத்தில் இருக்கீங்க. அந்த நேரத்தில் உங்கள் கனவுல யாராவது வந்து உங்களுக்கு கையை கொடுத்து உங்ககிட்ட பேசுகிற மாதிரி, கையை கொடுத்து ஒரு தூக்கி விடுற மாதிரி, உங்களுக்கு தட்டி விடுற மாதிரி, உங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி, உங்களை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி. இது வந்து ஒரு நபராகவும் இருக்கலாம், ஒரு விலங்காகவும் இருக்கலாம், அதாவது ஒரு வயதானவங்களாகவும் இருக்கலாம், ஒரு பெண்மணியாகவும் இருக்கலாம். ஒரு யானை வந்து ஆசீர்வாதம் பண்ணுறது, ஒரு நாய் வந்து பின்னாடியே சுற்றுறது, ரெண்டு காலை தூக்கிட்டு நாய் நிற்கிறது, இது மாதிரி இது ஒரு நல்ல கனவுகள் தெரியுங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் உங்களை கனவுல வருது அப்படின்னா கூட உங்களுக்கு குலதெய்வ சக்தி அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். நிச்சயமாக நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. இப்போ நீங்களாம் ஏதாவது ஒரு விஷயமா முக்கியமாக போயிட்டுருக்கீங்க அப்படின்றப்போ உங்ககிட்ட குலதெய்வ சக்தி அதிகமாக இருக்குது, உங்ககிட்ட தெய்வம் இருக்காங்க அப்படின்றப்போ நிச்சயமாக உங்கள் கனவுல நாய்கள் அடிக்கடி வருவாங்க, பாம்புகள் வருவாங்க. அதே மாதிரி வந்து நிறைய நிறைய புறாக்கள், குதிரைகள் இது மாதிரிலாம் வராங்க அப்படின்றப்போ உங்களுக்கு குலதெய்வ சக்தி அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இன்னும் இந்த குதிரைகள்லாம் வந்து நிறைய குலதெய்வங்களோட வாகனமாகவே இருக்குது இல்லைங்களா? அப்படி இப்படி குதிரைகள்லாம் உங்கள் கனவுல வருது, ரெண்டு காலை தூக்கிட்டுலாம் வருதுன்றப்போ அதை விட அது ஒரு அதிர்ஷ்டமான கனவு இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. இது முக்கியமான கனவு. நான்காவது வந்து சாமி ஆடுற மாதிரி கனவு நிறைய பேருக்கு வரும் இல்லைங்களா? அதாவது சாமி ஆடி குறி சொல்கிற மாதிரி, சாமி ஆடி உங்களுக்கு வரம் கொடுக்குற மாதிரி, உங்களுக்கே உங்கள் உடம்புல சாமி ஆடுற மாதிரி, புல்லரிக்கிற மாதிரி, ஒரு மாதிரி பரவசம் ஊட்டுற மாதிரி, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களில் கோவிலுக்கு போகும்போது உங்களை அறியாமையே வந்து சாமி வரா மாதிரி, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு அறிகுறி இருக்குது. கனவுல நீங்கள் சாமி ஆடுற மாதிரியோ, சாமி ஆடுறவங்கள பார்க்குற மாதிரியோ, சாமி ஆடி குறி சொல்கிறவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குற மாதிரியோ, இது மாதிரி கனவுகள் உங்களுக்கு வந்துச்சுன்னா கூட குலதெய்வ சக்தி உங்களோட நிறைஞ்சு இருக்குது. நீங்கள் வந்து தெய்வாம்சம் பிறந்த குழந்தையா இருக்கீங்கன்றதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு முக்கியமான கனவாக பார்க்கப்படுது சரிங்களா? அதே மாதிரி ஒரு சின்ன விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கோ மண் விளக்கு இது எடுத்துக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு யாரோ வரா மாதிரியோ, நீங்கள் வந்து விளக்கு ஏற்றிட்டு வீட்டுக்குள்ளே வரா மாதிரியோ, இல்லை விளக்கு ஏற்றிட்டு யாரோ போகிற மாதிரியோ, எங்கேயோ ஒரு மூலையில் விளக்கு எரியிற மாதிரியோ, இல்லை ஏதோ ஒரு வரையில விளக்கு மட்டும் கனவுல வருதுன்னு வச்சுக்கோங்க. இதுவும் ரொம்ப தெய்வாம்சம் பொருந்திய ஒரு பொருளாக கருதப்படுறதால இதுவும் உங்களுக்கு குலதெய்வ சக்தி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கனவுகள் வரும் சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் கோவில் கட்டுற மாதிரி, கோவில் அன்னதானம் செய்கிற மாதிரி, கோவிலில் வந்து எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பொருள் கொடுக்குற மாதிரி, இந்த மாதிரி கனவுகள் வந்தாலும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கனவுகள் வந்தால் குழப்பமே தேவையில்லை. உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன அன்னதானத்தையோ சின்ன தானத்தையோ செஞ்சுட்டீங்கன்றப்போ அது இன்னும் பல மடங்கு பலன் கொடுக்கும். தெய்வ சக்தி இருக்கிறவங்களுக்கு கஷ்டம் வருங்க. இப்போ ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டு ஒரு காலே போயிடணும், ஒரு காலே எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை வரும். ஆனால் நம்மக்கிட்ட தெய்வ சக்தி இருக்குன்றப்போ ஒரு சின்ன விரல் மட்டுமே போகும். நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். என் சகோதரி, அவருடைய எங்கள் அக்கா, எங்கள் மாமா, அவர் வந்து என் அக்கா சாமி கும்பிட்டுட்டே இருப்பாள், ஒரு நிமிஷம் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் கும்பிட்டுட்டே இருப்பாள். நிறைய அவருக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போகுதுன்னா கூட முன்கூட்டி கனவுகள் வந்து அவருக்கு தெரிஞ்சிடும். அந்த வகையில் அவர் பெரிய ஒரு விபத்தில் மாற்றத்துக்கு இருந்தார். ஆனால் ஜஸ்ட்டு தவறி விழுந்துட்டு இருக்காரு. ஆனால் எதிர வந்து இடிச்சாருங்க இல்லையா அந்த பையன் ஐசியூவில் சேர்க்குற அளவு ஆயிட்டான்.
அவங்களும் எங்கள் அக்கா வேண்டி அவங்க நல்லா சரியாயிரணும், அந்த பையனை தெரியாமல் வந்து இடிச்சிட்டான். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, அவ்வளோ பெரிய பைக்கில் வந்து அவ்வளோ பெரிய அடிபட்ட அந்த பையனுக்கு எங்கள் மாமாவுக்கு ஒரு சின்ன கீறல் கூட இல்லை, ஒரு வீக்கம் கூட இல்லை, ஒரு வலி கூட இல்லை. ஆனால் ரெண்டு பேரும் எதிர் எதிர் தான் மோதிக்கினாங்க இல்லையா? ஸோ இதுக்கு என்ன அர்த்தம்? ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வந்தால் கூட அதை தவிர்த்து சின்ன இடத்துமா போயிடும். அதனால அவங்களும் சரியா, அந்த பையனும் சரியாயிட்டாங்க. இது அது மாதிரி சொல்கிறேன், இறைவன் நம்ம கை பிடிச்சிட்டு இருந்தோம் அப்படின்றப்ப எதா நம்மளை அவர் பார்த்துக்காத மாதிரி நம்மளுக்கு இருக்கும். ஆனால் அவர் பண்ணுற ஒரு ஒரு விஷயங்களுக்கும் ஒரு ஒரு அர்த்தங்கள் இருக்கும். அந்த வகையில் ஒரு சில கனவுகளுக்கும் ஒரு சிலமான அர்த்தங்கள் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கனவு வருது, அந்த கனவை பற்றி ஒரு மாதிரி குழப்பமாக இருக்கீங்க, அர்த்தம் தெரியாமல் இருக்கீங்கன்றப்ப கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்கள் கனவுகளுக்கான அர்த்தத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது நல்ல கனவா கெட்ட என்ன மாதிரி கனவாக இருந்தாலும் பரவாயில்ல, பிரச்சனையே கிடையாது. நீங்கள் ஒரு சில கனவுகள் தப்புன்னு நினச்சிட்டு இருப்பீங்க, தப்பான ஒரு அர்த்தமே இருக்காது. நீங்கள் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பதிவு போடுறேன். நன்றி சகோதர சகோதரிகளே.